பில்லி சூனியம் ஏவல்களை தீர்க்கக்கூடிய அதிசய கோவில். ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்குன்னா நம்ம வேலூர் பள்ளிக்கொண்டா பக்கத்துல இருக்கக்கூடிய வெட்டுவானம் அருள்மிகு எல்லையம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில்ல அமாவாசை நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பரிகார பூஜை பண்றாங்க. இந்த கோவிலோட தல விருட்ச மரமா வேப்ப மரம் தான் இருக்கு. 108 துர்கை அம்மன் ஸ்தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. புராண கதைகள்ல படவிட்டு அம்மன் ரேணுகாம்பால பரசுராமர் இங்கதான் வெட்டினதாகவும் அதனாலதான் இந்த ஊருக்கு வெட்டுவானம் சொல்லிட்டு பேர் வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. படவேட்டு அம்மன் இங்க வெட்டுப்பட்டதால இந்த ஊருக்கே சாபம் நகர்ந்திருக்கு. அதுக்கப்புறம் பரசுராமரால் சாப நிவர்த்தி பட்டு இந்த அம்மன் இங்க வெட்டுவான எல்லையம்மனா காட்சி அளிக்கிறாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் இங்க ஏகப்பட்ட கூட்டம் வரும். அதே போல பாத்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மகா பிரித்யங்கரா யாகம் நடக்குது. மலையனூர்ல நடக்கக்கூடிய ஊஞ்சல் சேவை போல இந்த வெட்டுவான கோவிலையும் இரவு 7 மணிக்கு மேல நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அம்மா போட்டு இருந்துச்சுன்னா இந்த கோவிலுக்கு வந்தாலே 5 நாட்கள் உள்ள நல்லா ஆயிடும்னு சொல்லியிருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா வருகின்ற ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பிரம்ம உற்சவ திருவிழா நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நாக தோஷம், ஆங்கார தோஷம், செவ்வாய் நவகிரக தோஷம் மற்றும் மாங்கல்ய தோஷம் ஆகிய பரிகாரங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில 9 மணிக்கு திருக்கோவில் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு இது போல மேலும் வேலூர் பத்தி தெரிஞ்சுக்க என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.